தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் காதல்னு வரும்பொழுது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு. பட்டாம்பூச்சி மாதிரி மனசு பறக்கும், வயிற்றுக்குள்ள ஏதோ ஒரு பரபரப்பா இருக்கும். நீயும் நானும் எப்பவுமே இப்படியே இருப்போமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கனவு காண்போம். காதல் எப்படி வரும், எப்படி பண்ணணும் அப்படின்னு பாடல்கள் வழியா, படம் வழியா, கதை வழியா சொன்னவங்க அந்த காதல் முறிஞ்சு போனப்ப என்ன பண்ணணும்னு யாருமே தெளிவா சொல்ல மாட்றாங்க. அந்த நேரத்துல நம்ம கனவுகள் எல்லாமே நொறுங்கி போயிருக்கும். மனசுக்குள்ள ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கும். இரவு நேரத்துல தூக்கம் வராம மனசு அலைய அலையும். ஒவ்வொரு தடவையும் ஃபோன் வரும்பொழுது அவங்க கால் பண்ண மாட்டாங்களான்னு நம்ம நெஞ்சு படபடக்கும். அவங்க பேரை வெளியே பார்த்தா, கேள்விப்பட்டா திடீர்னு ஒரு அழுத்தம் மனசுக்குள்ள வரும். இப்படியான பல உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்னு சொல்லட்டுமா? இந்த காதல் பிரிவு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கை தோல்வி கிடையாது. அது ஒரு புது ஆரம்பம், உங்க வாழ்க்கையுடைய ஒரு திருப்பு முனை. நம்ம மூளை காதல் தோல்வியில இருந்தா உங்க மூளை உங்களை ஏமாத்துற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சோகப்பாட்டை, பழைய நினைவுகளை திரும்ப திரும்ப உங்களுக்கு போட்டு காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இங்க ஒரு திருப்பு முனை இருக்கு. இங்க நாம நம்ம மனசையும் மூளையையும் எதிரியா பார்க்க கூடாது. ஏன்னா அது ஒரு பழக்கத்துல மாட்டிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பழக்கத்தை நம்மளால மாத்த முடியும். வலி எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா அதை தாண்டி வர்ற சக்தியும் எல்லார்கிட்டையும் இருக்கு. வரலாறு முழுக்க சாதிச்சவங்களுடைய பெரிய பெரிய சாதனைகள் காதல் தோல்வியுடைய சாம்பல்ல இருந்து தான் வந்திருக்கு. ஆகவே உங்களுடைய காதல் தோல்விய, மனசை பாரமாக்குற அந்த வலிய, அந்த உணர்ச்சிய நீங்க பாக்குற விதத்தை மாத்த போற மூணு சக்தி வாய்ந்த கதைகளைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். காதல் தோல்வியில இருக்கிற எல்லாருக்குமே, ஆணோ பெண்ணோ அவங்க ரெண்டு பேருக்குமே இப்ப நான் சொல்ல போற மூணு கதையும் ரொம்ப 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 பயனுள்ளதா இருக்கும். ஆகவே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Deep Talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. புத்தரோட கதை உங்களுக்கு தெரியும். ஆனா அவரால் கைவிடப்பட்ட அவங்களுடைய மனைவி கதையை பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல? இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. கபிலவஸ்துடைய பிரம்மாண்டமான அரண்மனையில பளிங்கு குளங்கள்ல தங்க தாமரைகள் பூத்து இருக்குமா. மல்லிகை தோட்டத்துல மயில்கள் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த அரண்மனையில யசோதரா ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அன்பான மனைவி, அழகான குழந்தைக்கு தாய், சந்தோஷமும் நிறைவும் அவங்கள சுத்தி இருந்தது. அப்படிப்பட்ட இடத்துல ஒரே ஒரு இரவு எல்லாமே மாறி போச்சு. அவங்க வழக்கம் போல தூங்கி எழுஞ்சாங்க. ஆனா அந்த காலையில அவங்கள சுத்தி ஒரு மிகப்பெரிய மௌனம் இருந்தது. இதயத்தையே பிச்சு எடுக்கிற மௌனம். அவங்களுடைய சின்ன குழந்தை ராகுலுடைய மெல்லிய மூச்சு மட்டும்தான் அந்த மௌனத்தை கிழிச்சுக்கிட்டு அவங்களுக்கு கேட்டுச்சு. அவங்களுடைய கணவர், அவங்களுடைய உலகமா இருந்த சித்தார்த்தர், அந்த ராஜ்யத்தோட இளவரசர் ராத்திரி யாருக்கும் தெரியாம போயிட்டாரு. எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாம, எந்த ஒரு தழுவுதலும் இல்லாம அவர் சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு. இரவு முழுக்க அவருக்கு பக்கத்தால படுத்துட்டு இருந்தவங்க அந்த இடம் இப்ப வெறுமையா இருந்தது. அவங்களுடைய மனசுல ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருந்தது.
நம்ம எல்லாருமே அனுபவிக்கிற அந்த காதலுடைய அந்த அன்புடைய ஒரு வலி இருக்கும்ல மனசுல, அது அவங்களுக்கும் இருந்துச்சு. அரண்மனை ரொம்ப அமைதியா இருக்க அந்த சுவருக்குள்ள அடைக்கப்பட்ட ஒரு புயல் மாதிரி அரண்மனை ரொம்ப அமைதியா இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப கலைபுரமாச்சு. வேலைக்காரங்களாம் தூணுக்கு பின்னாடி இருந்து கிசு கிசுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அங்க இருக்கிற மந்திரிங்க ஒரு அர்த்தமுள்ள பார்வையை பரிமாறிக்கிட்டாங்க. அவங்களுடைய மாமனாரு, அதான் அரசர் சுத்தோதனர், துக்கத்தோடையும் கோவத்தோடையும் கத்த அவருடைய வார்த்தைகள் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. நாடே சோகமா இருக்கும்பொழுது யசோதரையுடைய எதிர்வனை மட்டும் எல்லாரையும் ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. சித்தார்த்தன் விட்டு போன ராஜ உடைகள், நகைகள், ஞானம் தேடி போறதுக்காக அவர் கொடுத்துட்டு போன ஒரு கடிதம், இதையெல்லாம் கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தப்ப அவங்க உடஞ்சு போகல. தன்னுடைய கணவரை அவங்க சபிக்கல. அதுக்கு பதிலா அவங்க தன் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு பால்கனிக்கு போய் சூரிய உதயம் வானத்துல வர்ற அந்த காட்சியை பார்த்தாங்க. புது வண்ணத்தை வீசி அந்த இரவை வெளிச்சமாக்குற அந்த சூரியனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள நிறைய மக்கள் நிறைய மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் யசோதர ஆன்மீக தடலுக்காக கைவிடப்பட்டுட்டாளே, இவ்வளவு அழகான பக்தியான மனைவிய எப்படிதான் விட்டுட்டு போக முடியுமோ, ச்சே அவ ரொம்ப நொந்து போயிருப்பாள்ல அப்படின்னு நிறைய மாதிரி கிசுகிசுப்பு அவங்க நிழல் மாதிரி பின்னாலேயே வந்துட்டு இருந்தது. ஆனா யசோதரா மனசுல வேற ஒரு விஷயம் வளர்ந்துட்டு இருந்தது. பொதுவா அவங்களும் சித்தார்த்தரும் ராத்திரி நேரத்துல பேசினதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. துன்பத்தை பத்தியும் வாழ்க்கையோட அர்த்தத்தை பத்தியும் உண்மையை தேடுறதை பத்தியும் அவர் கேட்ட கேள்விகள் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. அவர் என்னை விட்டு போனது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு ஆரம்பம், அது அவளுக்கும் ஒரு அழைப்பு அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நாட்கள் வாரங்களா மாறினப்ப யசோதரா இன்னும் சில விஷயங்களை பண்ணாங்க. அந்த விஷயம் அரண்மனையில இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. பட்டு துணிகள் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் விட்டுட்டு சாதாரண வெள்ளை துணியை உடுத்த ஆரம்பிச்சாங்க. ஆடம்பரமான தலை அலங்காரத்தை விட்டுட்டு சாதாரண தலைமுடியை முடிச்சுக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் முறையா அவங்களுடைய நகைப்பொட்டியை மூடி வச்சாங்க. துக்கத்துல அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் கிசுகிசுத்தாங்க. ஆனா யசோதரா எதையுமே இழக்கல. அதுக்கு பதிலா அவங்க ஒண்ணு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய ஆடம்பரமான அறைய தியானம் பண்ற இடமா மாத்துனாங்க. அரச விருந்துகள் விவாதங்கள் நடந்த அந்த அறை இப்ப அவங்களுடைய அமைதியான தியானத்துக்கு சாட்சியா இருந்தது. துக்கத்துக்காக அல்ல, ஒரு பற்றற்ற தன்மையை புரிஞ்சிக்க அவங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. வெளியே போய் தான் தேடணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம தன்னுடைய சொந்த உண்மையை கண்டுபிடிக்க அவங்க நிறைய புத்தகம் படிச்சாங்க. எந்தெந்த புத்தகத்தெல்லாம் அவர் கணவர் படிச்சு ஞானத்தை அடையறதுக்கு வெளியே போனாரோ அதே புத்தகத்தை படிச்சு அந்த ஞானத்தை அரண்மனைக்குள்ளே இருந்தே தேடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இவங்களுடைய பயணம் ரொம்ப சிறப்பானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய ஆன்மீக தேடலையும் தாய்மையையும் எப்படி சமநிலைப்படுத்தினாங்க அப்படின்றது தான். அவங்களுடைய பையன் ராகுலனுக்கு அப்பா விட்டுட்டு போன கதையை சொல்லாம அவர் எதை தேடி போனாருன்ற கதைகளை சொன்னாங்க. அப்பா இல்லாததை வெறுக்க கூடாது அப்படின்னும், உண்மையை தேடுறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும் தெரியுமா அப்படின்ற விஷயத்தெல்லாம் பையனுக்கு புரிய வச்சாங்க. அந்த அரண்மனை அவங்களுக்கு ஒரு சிறைச்சாலை மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா அவங்க அதை அப்படி பார்க்காம ஞானத்தின் இடமா அதை அவங்க மாத்துனாங்க. அந்த நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களும் அவங்க கிட்ட வந்து ஆலோசனை கேட்க ஆரம்பிச்சாங்க. கைவிடப்பட்ட ஒரு மனைவி அப்படின்ற பேரு மாறி அவங்க ஒரு ஆசிரியர் அப்படின்ற அளவுக்கு அறியப்பட்டாங்க. அவங்களுடைய வலி புரிதலுக்கான பாலமா மாறுச்சு. அவங்களுடைய இழப்பு ஞானத்துக்கான நுழைவாயிலா அமைஞ்சது. அவங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைய மற்றவங்களுக்கு உதவுற ஒரு வாய்ப்பா அவங்க மாத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்ட விஷயத்த மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து அவங்களுக்கு வழிகாட்டினாங்க. இப்படி பல வருடத்துக்கு அப்புறம் சித்தார்த்தன் புத்தரா மாறி ஞானம் பெற்றவரா தான் சீடர்களோடு திரும்ப வந்தபோது அங்க அவர் விட்டு போன மனைவி இருந்தாங்கல்ல, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணா இல்ல, கைவிடப்பட்ட பெண்ணா இல்ல, வாழ்க்கையே போச்சுன்னு அழுது புலம்பிட்டு இருக்க ஒரு பெண்ணா அவங்க அங்க இல்ல. அதை பார்த்து புத்தர் ஆச்சரியப்பட்டாரு. தன்னை மாதிரியே ஏதோ ஒரு விஷயத்த தேடணுன்ற எண்ணம் கொண்ட ஒரு பெண்ணாதான் அவர் விட்டு போன மனைவியை அவர் அங்க பார்த்தாரு. இவங்களுடைய மறு சந்திப்பு பௌத்த நூல்கள்ல ரொம்ப சிறப்பா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய அந்த பேச்சு ஒரு நாடகத்தன்மையா இல்லாம ஆழ்ந்த புரிதலா இருந்தது. சித்தார்த்தனா போய் புத்தனா வந்த அவரை யசோதரா ஓடி போய் கட்டி பிடிக்கல, அழல, குறை சொல்லல. பதிலா நீங்க உங்க பாதையில ஞானத்தை அடைஞ்ச மாதிரி நான் என் பாதையில ஞானத்தை கண்டுபிடிச்சி அமைதியா கண்ணியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் புத்தரை வரவேற்றாங்க. அவங்க மகன் ராகுலன் புத்த சங்கத்துல சேர்றேன்னு சொல்லும்போது அவங்க தடுக்கல, ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சாங்க. ஏன்னா இப்ப எல்லாமே யசோதராக்கு புரிஞ்சிருந்தது. யசோதரோட கதை அங்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க புத்த சங்கத்துல சேர்ந்து முக்கியமான சீடர்கள்ல ஒருத்தவங்களா மாறினாங்க. புத்தருடைய முன்னாள் மனைவி அப்படின்னு இல்லாம அவங்களே சொந்தமா ஆன்மாவை தேடி ஞானத்தை தேடி கண்டுபிடிச்சு அதில் அங்கீகரிக்கப்பட்டு சொந்த ஞானம் பெற்றவரா இருந்தாங்க. அதாவது புத்தருடைய மனைவி அப்படின்ற அடையாளத்தை தாண்டி தனக்கான ஒரு தனி அடையாளத்தையே அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்தா ஞானத்தை அடைய முடியாது, அதுக்கு மனைவியும் குழந்தையும் தடங்களா இருப்பாங்கன்ற எண்ணத்துல தான் அவர் நாட்டை விட்டு மக்களை விட்டு வெளியே போய் ஞானத்தை அடைஞ்சாரு. ஆனா அதே ஞானத்தை யசோதரா அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு நாட்டு மக்களை பார்த்துக்கிட்டு அந்த அரண்மனைக்குள்ளேயே அடைஞ்சாங்க. ரொம்ப பெரிய விஷயம். புத்தருடைய மனைவி யசோதரையோட கதை கைவிடப்பட்டவங்களுக்கும் இழப்பை சந்திக்கிறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவங்க கதை நமக்கு என்ன தெரியுமா சொல்லுது? நம்ம சூழ்நிலையை மாத்துறதுக்கு நாம வேற எங்கேயும் போக தேவையில்ல, நம்ம மனசை மாத்தினாலே போதும். கஷ்டத்துல இருந்து கத்துக்க தயாரானா அந்த கஷ்டமே நமக்கு ஒரு பாடமா இருக்கும். அதாவது கடினமான சூழ்நிலைகள் தான் நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். ஒரு உறவு போயிருச்சு அப்படின்னா நம்மளை நாமளே ஆராய்ஞ்சு நம்ம பலம் என்ன பலவீனம் என்னன்றதை நாம புரிஞ்சுக்கலாம். வலியோட இருக்கிற இடத்த கூட ஞானத்தோட இடமா நம்மளால மாற்ற முடியும். ஒரு உறவோட முடிவு அப்படின்றது நம்மளை நாமளே கண்டுபிடிக்கிறதுடைய ஆரம்பம்னு நாம புரிஞ்சுக்கணும்.
அவங்க இல்லாம நம்ம வாழ்க்கையில நினைச்சிட்டு இருந்த ஒருத்தவங்க பிரிஞ்சு போனா அந்த துக்கம் எப்பவுமே இருக்காது. அது மாறும், நாமளும் மாறுவோம், நம்ம வாழ்க்கையும் மாறும். ஆக கைவிடப்பட்ட ஒரு மனைவியா இருந்து ஞானம் பெற்ற ஆன்மாவா அவங்க மாறினாங்க. அவங்க எப்படி துக்கத்தை ஞானமா மாத்துனாங்களோ அதே மாதிரி நாமும் நம்மளுடைய தனிப்பட்ட இழப்பை மாத்துறதுக்கு நிறைய வழியில முயற்சி பண்ணலாம். அதை ஒரு வாய்ப்பா நாம பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் தென்னாப்பிரிக்காவுடைய ஸ்வேட்டோ நகரம். தூசியா இருந்த ஒரு தெருவுல அங்க ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தது. அங்கதான் வரலாறுல எழுதப்பட வேண்டிய ஒரு அழகான காதல் கதை ஆரம்பிக்குது. நெல்சன் மண்டேலா அப்பவே நிறவெறிக்கு எதிரான போராட்டத்துல ஒரு முக்கியமான தலைவரா இருந்தாரு. விவாகரத்தும் அவருக்கு அப்ப நடந்திருந்தது. அப்போ ஒரு இளம் பெண்ணை அவர் பாக்குறாரு. அவளுடைய கம்பீரமான தோற்றம் எல்லார் கவனத்தையும் இருக்குது. வின்னின்னு அழைக்கப்படுற அந்த பெண் அங்க நிக்கிறாங்க. ஆப்பிரிக்க வான மாதிரி அவங்களுடைய கனவுகளும் ரொம்ப பெருசா தான் இருக்கு. அவங்களுக்கு வயசு அப்ப இருபத்தி ரெண்டு. சமூக சேவகியா இருக்காங்க. இந்த உலகத்தை மாத்தணும் அப்படின்னு அவங்க இதயம் துடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப நெல்சன் மண்டேலா வயசு முப்பத்தி எட்டு. அவர் ஒரு வழக்கறிஞர். அவருடைய ஒவ்வொரு மூச்சும் சுதந்திரத்துக்காக மட்டும்தான் அர்ப்பணிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருடைய கண்ணும் சந்திக்குது. அந்த நிமிஷத்துல அவங்களுடைய வாழ்க்கையில விதி தன்னுடைய முதல் வரியை எழுத ஆரம்பிக்குது. நிறவெறிக்கு எதிரான போராட்டம் தீவிரமாகிட்டு இருந்த நேரத்துல அவங்க காதல் மலருது. ரகசிய கூட்டங்களுக்கு நடுவுல அவங்க திருட்டுத்தனமா பாத்துக்கிட்டாங்க. அரசியல் சூழ்நிலை மோசமாக மோசமாக அவங்க காதல் இன்னும் ரொம்ப பலமாச்சு. நெல்சன் பின்னால எழுதுறாரு, முதல் முறையா நான் வின்னிய பார்த்தப்ப காதல் முதல் பார்வையில வருமானு எனக்கு தெரியாது. ஆனா அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பவே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் பின்னால் எழுதினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை காதலுக்கும் புரட்சிக்கும் நடுவுல ஒரு மாதிரியா போயிட்டு இருந்தது. அவங்களுடைய வீடும் காதலும் போராட்டத்துடைய சரணாலயமா இருந்துச்சு. நெல்சனை நேசிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அவரை காதல் பண்றதையும் தாண்டி மிகப்பெரிய விஷயத்தை நாம அனுபவிக்கணுன்ற விஷயம் வின்னிக்கு புரிஞ்சிருந்தது. அவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது போலீஸ் ரெய்டு வரும், தனிப்பட்ட நேரத்தை தொந்தரவு பண்ணும், ரகசிய கூட்டங்கள் அவங்க குடும்ப நேரத்தை குறைச்சது. ஆனாலும் அவங்களுடைய பந்தம் இன்னும் ஆழமா தான் போயிட்டு இருந்தது. ரொம்ப கடினமான சூழ்நிலையில கூட அவங்க ரொம்ப அன்போட காதலோட தான் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வருஷம் வருது. ஒரு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. எல்லாமே மாறுது. நெல்சன் கைது செய்யப்படுறாரு. நாம ஒரு விஷயத்தை இங்க புரிஞ்சுக்கணும். அந்த கைது அப்படின்றது ரெண்டு வெறும் உடல்கள் பிரியறது மட்டும் கிடையாது. அந்த இடத்துல தான் ரெண்டு தனிப்பட்ட பயணங்களுடைய ஆரம்பமே ஆரம்பமாச்சு. மாற்றத்திற்கான பயணமா அது இருந்தது. நெல்சன் ஜெயிலுக்கு போயிட்டாரு. ராபன் தீவுல நெல்சன் கைதி number four triple six four ஆகுறாரு. ஒரு சின்ன சிறையில அடைக்கப்படுறாரு. அவருக்கு முன்னால ரெண்டே வாய்ப்பு தான். ஒன்னு, அந்த கசப்புலையே மூழ்கி போறதா, இல்ல வேற மாதிரி பலத்தை கண்டுபிடிக்கிறதா அப்படின்னு. அவரு ரெண்டாவது விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. மன்னிப்பு கூட எதிர்ப்பு மாதிரி சக்தி வாய்ந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. அதே சமயம் நாம வின்னியை நினைச்சு பார்க்கணும். இப்ப அவங்க ரெண்டு சின்ன குழந்தையோட தனியா இருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் மனைவியா ரொம்ப வசதியான வாழ்க்கை இப்ப அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு பதிலா அப்பப்ப போலீஸ் தொந்தரவு, நள்ளிரவு ரைடு, அப்புறம் அவங்களும் ஜெயிலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. மண்டேலா பிரிதலுக்கு அப்புறம் அவங்க பலவிதமான இன்னலுக்கு ஆளானாங்க. ஆனா அவங்களும் போராளியா இருந்துகிட்டே இருந்தாங்க. சாதுவா இருந்த வின்னி நெருப்புல போட்ட இரும்பு மாதிரி கொஞ்சம் உருகி அப்புறம் கனமாயிட்டாங்க. இப்படி ரெண்டு பேருமே ரெண்டு ஜெயிலில் இருந்தாங்க. அவங்களுக்கு நடுவில் இருந்த ஒரே ஒரு தொடர்பு கடிதங்கள் மட்டும்தான். அதையும் ஜெயில் அதிகாரிகள் சென்சார் பண்ணி தான் அனுப்புவாங்க. வின்னி எல்லா கடிதத்தையும் பத்திரமா வச்சிருந்தாங்க. அதுதான் அவங்களுக்கு நடுவில் இருந்த பாலமே. பேப்பர்ல இருந்த வார்த்தைகள் தான் எங்க கிட்ட இருந்த ஒரே விஷயம் அப்படின்னு பின்னாடி அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அதுதான் எங்களை உயிரோட வச்சிருந்துச்சு. அந்த கடிதங்கள் எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 முக்கியம் அப்படின்றத ரெண்டு பேருமே சொன்னாங்க. இருபத்தி ஏழு வருஷம் அப்படின்னா ஒரு ஜென்மம்னு கூட சொல்லலாம். மனுஷங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க, மனசு மாறும். சித்திரவதை, நாடு கடத்தல், தனிமை சிறை அப்படின்னு பல விஷயத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு பக்கம் வின்னியும் நிறைய அனுபவிச்சுட்டாங்க ஜெயில இருந்து. ஒரு வாரம் ஜெயிலேருந்து வெளியே வந்த வின்னி பஸ் ஸ்டாப்ல பார்த்த அதே பொண்ணு மாதிரி இல்லை. அவங்க அனுபவிச்ச கொடுமைகள் அவங்கள ஒரு போராளியா மாத்திருந்துச்சு. தேசத்தின் தாய் அப்படின்னு பேர் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்க வளர்ந்தாங்க. நிறைய சர்ச்சைகள்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் தாண்டி சாதிச்சாங்க. ஒரு பக்கம் நெல்சன் தனிமையில வேற பாதையில போனாரு. ஜெயிலோட அமைதியில சமாதான தத்துவத்தை வளர்த்தாரு. அவருடைய போராட்டம் வெறும் ஒடுக்குமுறையில இருந்து விடுதலை மட்டும் இல்ல, வெறுப்புல இருந்து விடுதலை அப்படின்ற விஷயத்தை அவர் கத்துக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. உலகமே அது ஒரு சந்தோஷமான நேரம்னு நினைச்சது. ஆனா நிஜம் வேற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வருஷம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தாங்க. அப்புறம் வின்னி ஒன் டைம் சொன்னாங்க, அவர் ஜெயிலுக்கு போனப்ப அதே மனுஷனா திரும்பி வர மாட்டார்னு எனக்கு தெரியாது, நானும் அதே பொண்ணா இல்லை அப்படின்னு பதிவு பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவங்க பிரிஞ்சதும் தொண்ணூத்தி ஆறுல விவாகரத்தானதும் காதல் தோல்வியே கிடையாது. அது காதலுடைய அடுத்த கட்டம். சில நேரம் காதலுடைய பெரிய விஷயம் விட்டு கொடுக்கறது அப்படின்னு இவங்க கதை வழியா நாம கத்துக்கணும். இங்க விவாகரத்து நேரத்துல நெல்சன் அன்போட அர்த்தத்தோட ஒரு விஷயத்த சொன்னாரு. வின்னி முன்ன மாதிரி என்னை நேசிக்கலனா கூட பரவாயில்ல, நான் அவளை நேசிக்கிறேன். நான் நேசிக்கப்படுறதுக்கு எனக்கு வயசா இருந்தாலும் ஆனாலும் நான் அவளை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப மரியாதையா தான் பேசினாரு. அவளுடைய தியாகத்தை ஏத்துக்கிட்டாரு. அவ கஷ்டப்பட்டா, தடை செய்யப்பட்டா, கைது செய்யப்பட்டா, ஜெயிலில் அடைக்கப்பட்டா, தொந்தரவு பண்ணப்பட்டா, இது எல்லாத்தையும் தாண்டி அவ தைரியமா உறுதியா போராட்டத்தை ஆரம்பிச்சா, தொடர்ந்தா அப்படின்னு அவர் ரொம்ப அழகா சொன்னாரு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, இது என்ன ஒரு காதல் கதை அப்படின்னு நீங்க சொல்லலாம். இங்கதான் நாம் ஒரு விஷயத்தை பார்க்கணும். காதல் அப்படின்றது வெறும் ரொமான்ஸ் அப்படின்றத தாண்டி அது ரொம்ப பெருசா மாறும். மனுஷங்க காதலிச்சா கசப்பில்லாம விலகி போகலாம். ஒரு உறவு முடிஞ்சா அதோட முக்கியத்துவம் மட்டும் போவாது. கஷ்டமான பிரிவுலையும் கருணை இருக்கும். சில நேரம் ஒருத்தவங்க நேசிக்கிறது அப்படின்னா வெறும் காதல் கட்டி பிடிக்கிறது மட்டும் கிடையாது. அவங்க போக வேண்டிய பாதையில பிரிஞ்சு போக ஆசைப்பட்டா அந்த பாதையில அவங்கள போக விடுறது. அப்படிதான் மண்டேலா வின்னியை பார்த்தாங்க, வின்னி மண்டேலாவை பார்த்தாங்க. ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது கூட ரொம்ப ஆழமா காதலிச்சவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பாதைகள் வேற மாதிரி இருந்தது, கருத்துகள் வேற மாதிரி இருந்தது. ஆனா காதல் அப்பவும் ஒன்னாதான் இருந்தது. காதலோட வெற்றி அதனுடைய கால அளவை வச்சு கிடையாது. அது மனுஷங்க மேல, அவங்க நோக்கத்துக்கு மேல, உலகத்துக்கு மேல ஏற்படுத்துற தாக்கத்தை வச்சுதான் கணக்கிடப்படுதுன்னு இவங்க கத்துக் கொடுத்தாங்க. இவங்களுடைய காதல் கதை பிரிவுல முடிஞ்சாலும் அது ஒரு தேசத்தை மாத்த உதவியா இருந்துச்சு. இவங்களுடைய கதை வெறும் புரட்சி காலத்து காதல் இல்லை, அது காதல் அவங்க செஞ்ச ஒரு சொந்த புரட்சினே சொல்லலாம். அடுத்து மூணாவது கதை. ஒரு காதல் தோல்வி வந்துட்டா எல்லாரும் பழைய பாட்டை கேட்பாங்க, சோகப்பாட்டை கேட்பாங்க, ஒரு இசையை கேட்பாங்கல்ல. ஆனா காதல் தோல்வியால ஒரு இசை தொகுப்பையே உருவாக்க முடிஞ்சது ஒருத்தரால. அது அதுக்கப்புறம் நிறைய பேர் பயங்கரமான வருத்தத்துல இருக்கும்போது அது ஒரு சிறந்த மருந்தா இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இப்போ நீங்க கேட்க போறீங்க. பீத்தோவன் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிறந்த இசைக்கலைஞர் மட்டும் கிடையாது, தீவிரமான உணர்ச்சியை கொண்ட ஒரு மனிதரும் கூட. அவர் தன் வாழ்க்கையில காதல் தோல்வியை சந்திச்சாரு. குறிப்பா அழியாத காதலன்னு குறிப்பிடப்பட்ட அண்டோனி பிரென்டோனோவுடைய காதல் தோல்வி ரொம்ப பிரபலமானது. வியன்னா நகரம், மெழுகுவத்தி வெளிச்சம் பீத்தோவனுடைய முகத்துல மெலிசா ஆடிக்கிட்டு இருக்கு. நடுராத்திரி தாண்டி போயிடுச்சு. ஆனா அவருக்கு தூக்கம் வரல. அவருடைய மனசு அவளுக்காக ஏங்கிக்கிட்டு இருந்துச்சு. காதலி நினைவால நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அவளுடைய அழியாத காதலிக்கு கடிதம் எழுத ஆசைப்படுறாரு. அவர் எழுதுறாரு, பேப்பர்ல வேகமா கிறுக்கி எழுதுறாரு. என் தேவதை, என் எல்லாமே நீதான், என் உயிர் நீலாம் அப்பெல்லாம் எழுதிட்டு ஒரு நிமிஷம் நிறுத்துறாரு. ஒரு கண்ணீர் துளி பேப்பர்ல விழுந்து அந்த மைய கலைச்சிடுச்சு. ஆண்டோனி அந்த காதலி தான் பீத்தவனுடைய இசைய வேற யாரையும் விட நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரே நபர். அவர்தான் காது கேட்காம போறதையும் தாண்டி அவருடைய ஆன்மாவோட இசையை பார்த்த ஒரே நபர். ஆனா அவளை அவரால் அடைய முடியல. தன்னை விட்டு போன காதலி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவரால் தாங்கிக்க முடியல. கடிதம் எழுத முடியாம அந்த கசப்போட பேப்பரை கசக்கி தூக்கி போட்டுட்டு பியானோ கிட்ட போறாரு. அவருடைய விரல்கள் பியானோ கீஸ் மேல நடுங்கிக்கிட்டே நிக்குது. முதல் நோட்டு அமைதியான தண்ணியில நிலா வெளிச்சம் விழுந்தா எப்படி இருக்குமோ அப்படி ரொம்ப மென்மையா ஒலிக்குது. அப்புறம் இன்னொன்னு, ஏதோ ஒரு அதிசயம் அங்க நடக்க ஆரம்பிச்சது. வார்த்தைகளால சொல்ல முடியாத அவருடைய வலிய இசையா மாத்தினாரு. மென்மையா ஏக்கமா அவர் சொல்ல முடியாத எல்லா விஷயங்களையும் அந்த இசை வழியா வெளிப்படுத்தினாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு காது கேட்காம போயிடுச்சு. காது கேட்காம போறது உலகத்தோடைய சத்தத்தை அவர்கிட்ட இருந்து திருடிட்டு போயிருக்கலாம். ஆனா அவருடைய இதயத்தோடைய இசை முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஒரு இழப்போடைய வெளிப்பாடா அவர் அதை வாசிக்க ஆரம்பிக்க போய் வேற ஒன்னா மாறுச்சு பாருங்க. அதுதான் அதுக்கப்புறம் மூன்லைட் சோனட்டா அப்படின்னு உலகமே கொண்டாடின இசையோடைய முதல் பாகமா இருந்தது. ராத்திரி முழுக்க அவர் வாசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருடைய கண்ணீர் அந்த கீஸ் மேல விழுது. ஆனா அந்த கண்ணீர் வெறும் துக்கத்தோட கண்ணீர் இல்லை. ஒவ்வொரு துளியும் ஒரு ஒரு மியூசிக் நோட்டா மாறுது. ஒவ்வொரு இதய துடிப்பும் ஒரு ரிதமா மாறுது. அவருடைய தனிப்பட்ட வலிய, காதல் தோல்விய, அந்த மனசு வலிய உலகளாவிய ஒரு அழகா மாத்துறாரு, இசை வழியா மாத்துறாரு. அவரை உடைக்க நினைச்ச அதே உணர்ச்சிகள் மற்றவங்களை குணப்படுத்துற ஒன்னா மாறுச்சு. பொழுது விடியுது. அவர் இன்னமும் பியானோ முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்காரு. களைப்பா இருக்காரு. ஆனா இப்ப மாறிட்டாரு. அவர் முடிக்காத கடிதம் டேபிள் மேல கிடக்குது. அதுக்கப்புறம் அவர் எழுதவே இல்லை. ஏன்னா சொல்ல வர்ற விஷயத்தை அவர் வெளியே சொல்றதுக்கு எழுத்தை தாண்டி வேற ஒரு நல்ல வழியை அவர் கண்டுபிடிச்சாரு. இசை வழியா கண்டுபிடிச்சாரு. யாருக்கும் தான் வலியை வெளிப்படுத்தணும்னு விரும்பினாரோ அவர் வலிய இசையா மாத்தி அந்த இசை அப்ப வலியால துடிச்சிட்டு இருக்க எல்லாருக்குமே மருந்தா இருந்துச்சு. பல ஆன்மாக்களை அவர் இசை தொட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். வருஷங்கள் கழிச்சு பீத்தோவனுடைய பெரிய காதல் கதையை பத்தி பேசும்போது அவரால் அடைய முடியாத பெண்ணை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அவளுடைய நினைவா அவர் உருவாக்குன இசையை பத்தி தான் பேசுனாங்க. அந்த இசையை உருவாக்குன அந்த வலி வரலாறுல மறைஞ்சி ரொம்ப நாள் ஆன பிறகும் அந்த இசை இன்னைக்கும் நிறைய பேருடைய மனசை தொட்டுக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஒரு ராத்திரியில பீத்தோவன் எல்லா உடைஞ்ச இதயமும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. நம்மளுடைய ஆழமான காயங்கள் உலகத்துக்கு நம்மளுடைய பெரிய பரிசுகளா மாற முடியும். காதல் தோல்வி எப்படின்றது அதோட முடிவுல கிடையாது, அழகான ஒன்ன உருவாக்குறதுல இருக்குன்றத சொன்னாரு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சில நேரம் சில காதல் தோல்வியோ அதனால இதயம் நொறுங்கும் போதோ அது ஏதோ ஒரு அசாதாரணமான விஷயத்தை வெளிப்படுத்ததா நடந்திருக்கு அப்படின்றத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். காதல் தோல்வி நம்மளை தனிமைப்படுத்தலாம். ஆனால் அந்த தனிமையில நம்மளை நாமளே அறிஞ்சிக்க முடியும். நம்ம பலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அது இருக்கும். பீத்தோவன் தனிமையில தான் இசையில மேலும் கவனத்தை செலுத்தினாரு. ஒரு காதல் உறவு முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னா வாழ்க்கையே முடிஞ்சு போனதா அர்த்தம் கிடையாது. காதல்ன்றது வாழ்க்கையில ஒரு அங்கம். இன்னும் நிறைய அழகான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்குல்ல. புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள் நம்மளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குல்ல. அதை நாம புரிஞ்சுக்கலாம். காதல் தோல்வி நம்மளுடைய தன்னம்பிக்கை குறைக்கலாம். ஆனா நாம நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் நாம குறைக்கவே கூடாது. நாம எப்பவுமே தனித்துவமானவர்கள் தான், திறமையானவர்கள் தான் அப்படின்றத ஒவ்வொரு காதல் தோல்வியும் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதை யாரு ரொம்ப அழகா கையாளுறாங்களோ கண்டிப்பா அவங்களையே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால காதல் தோல்வியால துவண்டு போகாம இப்ப நான் சொன்ன மூணு கதையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல எந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காதல் தோல்வியில பாதிக்கப்பட்டிருந்தது நீங்களா இருந்தா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒருவேளை பாதிக்கப்பட்டது உங்க ஃப்ரெண்டா இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஆணோ பெண்ணோ வாழ்க்கை அவங்களுக்கு என்னமோ ஒரு விஷயத்த சொல்ல வருது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தயாரா இருக்கு. அதை அவங்க நல்ல விதமா பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல தன்னம்பிக்கை பதிவுகளை கேட்க நம்ம Deep Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. Deep Talks Tamil, நான் உங்கள் தீபன்.